வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இப்போ திருதியை திதிக்கும் திரியோதசி திதிக்கும் உள்ள தொடர்பை பார்க்க போறோம். இந்த திருதியை திதியும் திரியோதசி திதியும் நமக்கு எப்படி செயல்படுத்த முடியும்? அப்போ திருதியை திதியும் திரியோதசி திதிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. அப்போ அந்த ஒற்றுமையை நம்ம வந்து சில நட்சத்திரங்களை வைத்தும் நாம் பிறந்த நட்சத்திரங்களை வைத்தும் செயல்படுத்த முடியும். அந்த செயல்பாட்டை ஒரு பொது பரிகாரமா இப்ப நான் சொல்றேன். திருதியை திதியில் பிறந்தவர்கள் திரியோதசி திதியில் அந்த நட்சத்திரம் வரும் அன்று அவர்கள் செயல்பாட்டை செயல்படுத்தினால் வெற்றி பெற முடியும். அதே போல் திரியோதசி திதியில் பிறந்தவர்கள் திருதியை திதி என்று அந்த நட்சத்திரம் வரும் பொழுது அவர்கள் நட்சத்திரம் வரும் பொழுது அவர்கள் செயல்பாட்டை செயல்படுத்தினால் வெற்றி பெற முடியும். அதே போல் உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரத்திலையும் திருதியை திதியில் பிறந்தவர்கள் திரியோதசி திதியில் வரும் பொழுதும் திரியோதசி திதியில் பிறந்தவர்கள் திருதியை திதியில் வரும் பொழுதும் பயன்படுத்தினால் அவர்கள் செயலில் வெற்றி பெற முடியும். எல்லா புதிய காரியங்களுக்கும், ஒரு கடன் வாங்குறதுக்கோ, ஒரு இடம் வாங்குறதுக்கோ, வீடு கட்டுறதுக்கோ, எந்த ஒரு விஷயத்துக்கா இருந்தாலும் அவங்க அதை பயன்படுத்தினா வெற்றி பெற முடியும். அந்த வெற்றி வந்த வெற்றி இல்லைன்னா நம்ம தற்காத்துக்க முடியும். அப்போ ஒரு வாக்கு கொடுக்கறதா இருந்தாலும், ஒரு செயல்பாடு செய்யறதா இருந்தாலும், கடன் வாங்குவதாக இருந்தாலும், கடன் கொடுப்பதாக இருந்தாலும், நம்ம ஒரு புதிய தொழில் தொடங்குவதாக இருந்தாலும், இந்த உத்திரம், அஸ்தம், அவிட்டம் இந்த நட்சத்திரம் திரியோதசி திதியில் பிறந்தவர்கள் திருதியை திதிக்கும், திருதியை திதியில் பிறந்தவர்கள் திரியோசி திரியோதசி திதியிலும் திரியோதசி திதியிலும் பயன்படுத்தினால் வெற்றி பெற முடியும். அதே போல அவர்களுக்கு ஆனி மாதமும் ஆவணி மாதமும் சில வெற்றியான காரியங்களை சாதிக்கக்கூடிய மாதமாக அமையும். அதே போல் அந்த மாதங்களில் சில வெற்றியான காரியங்களை முயற்சி செய்தால் சாதிக்க முடியும். அவர்களுடைய எல்லா வழிபாடுகளும் இந்த திரியோதசி திதிக்கு திருதியை திதியிலும் திருதியை திதியில் திரியோதசி திதியை பயன்படுத்தினால் வெற்றி பெற முடியும். இந்த பரிகாரம் ஒரு பொது பரிகாரம். அப்போ அந்த பொது பரிகாரத்துல நாம செய்யக்கூடிய சக்தி நம்ம செயல்பாட்டை கடந்து நமக்கு வெற்றி தரக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ இதை பயன்படுத்தி பாருங்க, வெற்றி பெறுங்க. அந்த வெற்றி நம்மளால உணர முடியும். அப்போ மீண்டும் இதே போல அடுத்த திதிகளுடைய அமைப்பில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.